என்னால ஃபிரேல ஒரு நிமிஷம் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக அடுத்த மாதம் இருபத்தைந்தாம் தேதி திங்கக்கிழமை மாநாடு இரண்டாவது மாநாடு நடத்துவதற்கு எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் அறிவித்திருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் சந்தோஷத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன் மேலும் தலைவர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி இன்று காவல்துறையிடம் மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது பாதுகாப்பு வழங்கக்கோரி மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய என்னெல்லாம் அந்த கண்டிஷன்ஸ் எதெல்லாம் எப்படி சொல்கிறார்களோ அதை நாங்கள் போன தடவை எங்களுக்கு அந்த அனுபவம் மாநாட்டில் முதல் மாடு விக்கிரவாண்டியில் நடந்தது அதையெல்லாம் அவரும் நானும் பேசினோம் அதுபடி நாங்கள் எந்த ஒரு மக்களுக்கு இடையூறு இல்லாமல் இந்த மாநாடை மிக சிறப்பாக நாங்கள் நடத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிஞ்சுக்கோ வெற்றி எப்படி மாவட்ட கண்டிப்பா வெற்றி மாநாடா தான் இருக்கும் எதுவா இருந்தாலும் எங்க தலைவர் எது தொட்டாலும் அது வெற்றி தான் இல்ல இல்ல சார் நீங்க எல்லாமே

அவர்கள் அறிவிப்பார்ன்றதுக்கோசம் தான் நாங்கள் வந்து எல்லாத்தையும் இது பண்ணுறது கலந்துக்குவாங்கன்றது இனி ஒரு உங்களுக்கு தெரியும் போன மாநாட்டில் எவ்வளோ பேர் கலந்துக்கினாங்கன்றது தெரியும் அதோடு இங்கே அதிக அளவில் இருப்பாங்கன்றதுல சந்தேகம் மொத்தம் வந்து ஐநூற்றி ஆறு ஏக்கருங்க அதில் வந்து பார்க்கிங்கும் சேர்த்துருக்குது அந்த இடத்துக்கு ஆப்போசிட்லேயே தான் அந்த பார்க்கிங்கும் இருக்குது அதனால் இன்னும் கொஞ்சம் இடம்லாம் கேட்டுருக்குறோம் பக்கத்தில் இருக்கிற இடத்த எல்லாத்தையும் கொஞ்சம் அங்கே இருக்கிறவர்கிட்ட கேட்டு அது போய் சேர்த்து நாங்கள் நடத்துவோம் என்று தெரிஞ்சுக்கோம் எல்லாமே தமிழ்நாடே சாதகமாக இருக்கும்